வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் தென் மாவட்ட கடலோரங்கள், தமிழ்நாட்டில் தென் மாவட்ட கடலோரங்களில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து நீடிக்கும் என்பதால் இலங்கையில் பெரும்பாலும் தென்மேற்கிலிருந்து வடகிழக்காக காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் மேற்குள்ள கடற்கரையோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணம் மேற்கு பகுதி, தலைமன்னார், புத்தளம், மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் ரத்தினபுரி, காலி, மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி மட்டும் சற்று கூடுதலான பரப்பில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கடலோரங்களில். மேலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது பெரும்பாலும் இன்று பதுளை, நுவரேலியா, மாத்தளை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பனாமா, அம்பாந்தோட்டை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மதிய நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது, மதியம் மாலை நேரங்களில். மேலும் கிளிநொச்சி தெற்கு பகுதி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சி வடக்கு பகுதி, மேலும் பருத்தித்துறை, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், கண்டி, ரத்தினபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் காலை நேரங்களில் மேற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதிய நேரங்களும் கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியிலும் லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது பெரும்பாலும் உள் மாகாணங்கள், மேலும் கிழக்கு மாகாணங்கள், மேலும் வடக்குள்ள மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை நாளை ஏப்ரல் 23ஆம் தேதியும் மேற்கு மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பெரும்பாலும் வருகிற நாட்களில் பெரும்பாலும் கனமழை என்பது கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று மேற்கிலிருந்து வடகிழக்காக பயணித்துக் கொண்டிருப்பதால் கிழக்கு மாகாணங்களில் காற்று குவிதல் ஏற்படும் என்பதால் பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் தம்புள்ளை, பனாமா இந்த இடங்களுக்கு வருகிற நாட்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 23ஆம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வடமாகாணங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை மிதமான முதல் சற்று கனமழையாகும். நாளை கிளிநொச்சிக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சி, வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, திரிகோணமலை, தம்புள்ளை, மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை, கண்டி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழை ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவும் மிதமான மழையாகவும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, சிலாபம், நீர்கொழும்பு, மேலும் கோட்டை, அம்பாந்தோட்டை மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை. தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 23ஆம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் 24, 25 தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஏப்ரல் 26ஆம் தேதியிலிருந்து மேலும் சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 26ஆம் தேதி. ஏப்ரல் 27, 28, 29 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு. இப்போது மழை கிடைப்பதை விட ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு, கனமழை ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரையும் எதிர்பார்க்கலாம் வருகிற நாட்களில் ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் மே மாதம் 1, 2 தேதிகளில் மழை கிடைத்தாலும் ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 4ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் கிளிநொச்சிக்கு வடக்கு பகுதியை ஒதுக்கி அதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 5ஆம் தேதி பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் மே மாதம் 6ஆம் தேதியை பொறுத்தவரை மீண்டும் வட மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் இலங்கையில் படிப்படியாக மழை அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு மேலும் மழைப்பொழிவு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 4ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக சற்று மழை தீவிரம் குறைந்தாலும் மீண்டும் படிப்படியாக மே 6ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மழை சற்று கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வரும் நாட்கள் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். வெயில் பகல் நேரங்களில் வெயிலுக்கு பிறகு மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை இன்று காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வருகிற நாட்களில் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. இப்போதைக்கு வங்கக்கடலில் பெரிய நிகழ்வு எதுவும் இல்லை. இதன் காரணமாக இன்று ஒரு நாள் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்பட்டாலும் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்குமா அல்லது தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.